கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற கல்முனை மாநகரில வியாபாரமும் விவசாயமும் கல்வியும் மிகவும் மேலோங்கியதாக செழித்து பூத்து காய்த்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில கல்முனை மாநகரினுடைய மகிமையை பறைசாற்றுகின்ற வகையில இங்க அதனுடைய வரலாற்று ஆவணங்களை, வரலாற்று சுவடுகளை, வரலாற்று ஆதாரங்களை எல்லாம் கல்முனை மாநகரினுடைய மகிமையை பறைசாற்றுகின்ற வகையில இங்க பாடசாலை கல்முனை கார்மேல் பற்றிமா கல்லூரியினுடைய மகிமை மிகவும் மேலோங்கியதாக காணப்படுது. அதனுடைய கல்முனையுடைய மகிமையை பறைசாற்றுவதற்கான வரலாற்று ஆதாரங்களை, வரலாற்று நிகழ்வுகளை இந்த பாடசாலை மிகவும் முன்னோக்கி கொண்டு செல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரி இன்றுடன் நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து நடந்து பல்வேறுபட்ட சாதனைகளையும் இந்த கல்லூரி உருவாக்கியிருக்கு. அதை மேம்படுத்தும் முகமாக இங்க அதிபரும் ஆசிரியரும் மாணவர்களும் நலன் விரும்பிகளும் இந்த பாடசாலையில ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக கல்வி கண்காட்சி ஒன்றை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கல்வி கண்காட்சியை பார்க்கறதுக்காக நிறையவே மாணவர்களும் மக்களும் படையெடுத்த வண்ணம் இருக்கிறாங்க. இது மாணவர்களுக்கு எவ்வாறு அமைய போகிறது, இது பயனுள்ளதாக, கல்விக்கு இது உடந்தையாக பயனுள்ளதாக அமையுமா, இதற்காக இந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் பட்ட வேலைகள், அவர்கள் செய்த வேலைகள் எவ்வாறு அமைந்தது, இதனால மாணவர்கள் கண்ட பெற்ற நன்மைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில நாங்க பார்க்க போறோம். இப்ப கண்காட்சியில மத வழிபாட்டு தலங்கள் உள்ள இடங்கள்ல நாங்க பார்க்க போறோம். அந்த வகையில ஆஹ் இதுக்கு பொறுப்பான ஆசிரியை ஒருவர் இருக்கிறார். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
ஆஹ் இந்த மத வழிபாட்டு தலங்கள் ஒன்று வச்சுட்டு கொண்டிருக்கீங்க. இதுல மாணவர்கள் இதுல எவ்வாறு ஆர்வம் காட்டுறாங்க, மற்றவர்கள் எப்படி ஆர்வம் காட்டுறாங்க? இது நம்மளோட நாட்டுக்கு தேவையான ஒன்று தானே. எல்லா இனங்களும் மதங்களும் ஒன்றா இருக்கணும் என்ற ரீதியில நீங்க இதை பற்றிய கருத்து என்ன, மக்கள் மாணவர்கள் பார்த்து கொண்ட விடயம் பற்றி என்ன சொல்றீங்க?
பொதுவாக வந்து மாணவர்கள் சிறுவர்கள் என்ற வகையில வந்து அவங்க வந்து மதம் அதுக்கு அப்பாற்பட்டவங்க. ஆனாலும் அவங்க இப்போ ஒவ்வொரு ஒரு மதத்திலையும் என்னென்ன யார் யார் என்னென்ன வழிபாடு செய்ய வேணும்ன்றது அவங்க அறிஞ்சிருக்கிறாங்க. இவ் இவ்வாறான இந்த கண்காட்சியிலோ இல்லாட்டி பாடப்பரப்புல பார்க்குற நேரத்திலையும் ஒவ்வொரு ஒரு மதங்களை பற்றி ஒவ்வொரு மாணவனும் எல்லா மதங்களையும் பற்றி அறியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்களுக்கு அது ஒரு ஒரு ஒற்றுமையான ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு
கட்டாயம் தேவையான ஒன்று.
தேவையான ஒன்றாக காணப்படுது.
இப்ப மாணவர்கள் ஒரு ஆர்வம் காட்டி ஒரு சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு போறாங்க.
ஓ நிச்சயமா மாணவர்களை அதோட மாணவர்களுக்கு இது ஒரு கவர்ச்சியான இடமாக காணப்படுது. நாங்கள் கவர்ச்சி கேட்டோம், கவர்ச்சியாக தான் அதை நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம்.
ஆ
அதனால வந்து மாணவர்கள் மிகவும் ஆர்வமாக காண்றாங்க.
ரெண்டு நாலு ஐந்து பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மதங்களை அடிப்படையாக கொண்டு வச்சிருக்கிறாங்க. டீச்சர், இது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன?
என்னன்னு சொன்னா வந்து ஒவ்வொரு மாணவர்களும் வந்து அவங்க அவங்களோட மதம் வந்து இல்லை, எல்லா மதத்திலையும் கலந்து வச்சிருக்கிறோம் நாங்க. இப்ப இஸ்லாமிய மதம் இப்ப வரல அவரு இஸ்லாம் பொம் பிள்ளைகள்னு சொன்னா அது இஸ்லாம் பிள்ளைகள் இல்லை, இப்ப அது தமிழ் பிள்ளையும் இஸ்லாம் அந்த உடுப்புல வந்து கலந்து கொண்டு இந்த கலாச்சார ஆடையில இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அவங்களோட ஒரு கலாச்சார ஆடை தான் இது.
ஆ
அப்ப அதே நேரத்துல அவங்க இவ்வாறான தோற்றங்கள்ல காணப்படுறது வந்து அவங்க கலாச்சாரத்தை பேணுற மாதிரியும் இருக்குது.
ரைட்
அதே நேரத்துல ஒவ்வொரு ஒரு மதமும் ஏனைய ஏனைய மாணவர்களும் மற்றவர்கள் மதத்தை பற்றி அறியக்கூடிய வாய்ப்பு வந்து இதில் காணப்படுது.
ரைட். உள்ள உங்களோட பேர் என்னம்மா?
Yagashmira.
ஆ, உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்கா? சந்தோஷம் இருக்கா? ரைட். உங்களுக்கு எல்லாம் சந்தோஷம். வெளியூர்கள் இருந்து வார மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கா? எப்படி நீங்க அதை பாக்குறீங்க?
காலையில பாடசாலை மாணவர்கள் ஒன்றரை வரையும் வருகை தந்தாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட நாலு வலயம், சம்மாந்துறை, திருக்கோயில், கல்முனை, அதே மாதிரி மட்டக்களப்புல இருந்தும் சிறு பிள்ளைகள் வந்து இங்க வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க. காலையில மிகவும் அதிகமான மாணவர்களுடைய வருகையை வந்து நாங்க கண்டுகளிச்சோம். அதே மாதிரி மாணவர்கள் வந்து இந்த கண்காட்சியினால ரொம்ப மிகவும் பயனடைந்தாங்க. ஆஹ் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்குரிய சகல கண்காட்சி பொருள்களும் இங்கு மிகவும் ஒழுங்காக எங்களோட கல்வி சமூகம் கல்வி ஃபெட்டிமா கல்லூரி சமூகத்தினால மிகவும் சிறப்பான முறையில ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது.
இதுக்கு இதுக்கெல்லாம் ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு நல்லா வழங்குறாங்க.
கல்வி சமூகம் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருடைய பூர்ண ஒத்துழைப்பு மற்றும் எங்களுடைய யூப்ளி கமிட்டி அதோட பூர்ண ஒத்துழைப்பின் காரணமாக தான் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி எங்களால நடாத்துறதுக்கு முடிஞ்சது.
இப்ப இதுல இந்த கண்காட்சி உங்களுக்கு வெற்றியாக தெரிகிறதா என்ன மாதிரி?
மிகவும் வெற்றிகரமாக, நாங்க நினைத்ததை விட மிகவும் வெற்றிகரமாக இது நடந்து கொண்டிருக்கு. இன்னும் எங்களோட யூப்ளி நிகழ்ச்சிகள் வந்து மிகவும் சிறப்புற நடைபெறதுக்கு நாங்க கடவுளை வேண்டுறோம்.
Right, okay, thank you very much. Tolkappiyar வகுத்த ஐவகை நிலங்கள் அந்த கூடத்துக்குள்ள நாங்க போகிறோம்.
தம்பி, இதுல என்ன சொல்லப்படுது? உங்களோட இதை உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
இதுல வந்து இந்த தொல்காப்பியர் வைத்து ஐவகை நிலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு தனித்தனி ஒழுக்கம் வந்து காணப்படுகிறது. இது வந்து முதலாவது குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடம். இதில் ஒழுக்கமாக வந்து புணர்தல் காணப்படுது. இந்த புணர்தல் படி அதாவது தலைவனும் தலைவியும் இந்த முதல் முதலாக சந்தித்து அவங்களோட காதல் இந்த வசப்படுறது குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம். இதில் வந்து தலைவர் த- தலைவன் தன் ஜீவனோபாய தொழிலுக்காக தோணி எடுத்துக்கொண்டு மீன்பிடி இந்த பிடித்தல் சென்ற பின்னர் தலைவி இந்த மாலை நேரம் வரை இந்த தனது அஹ், க- தலைவனின் வருகைக்காக காத்திருத்து குறிப்பிடப்பட்டுள்ளது.
நன்றி டீச்சர். இந்த மாணவர்கள் இதை வந்து மிகவும் ஆர்வத்தோட வந்து கலந்து கொண்டு பார்க்கிறாங்களா?
ஓ, நல்ல ஆர்வத்தோட பாக்குறாங்க எல்லாரும்.
ஆ ஆ
மாணவர்கள் மட்டும் இல்ல, வெளியில இருந்து வாரவங்களும் மகிழ்ச்சியோட பாக்காங்க. ஒரு இயற்கையா இருக்கிறதால மகிழ்ச்சியா இருக்கு எல்லாருக்கும்.
இயற்கை தான் வந்து எனக்கு தேவை உண்டா?
மனிதனுக்கும் இதுக்குள்ள வார நேரம் அவங்களை ஒரு குளிர்ச்சி ஒண்ணு உணர்றாங்க. அதால எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ஆ சித்திரக்கூடத்தை பார்க்கக்குள்ள எங்களது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய படம் மிகவும் துல்லியமாக வரையப்பட்டது, போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது. அது மட்டுமல்லாமலுக்கு இங்க இந்த காமல் பட்டிமா குழுக்கில படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய சிறப்பான ஒரு அம்சமாக தான் இந்த படம் ஒழுங்கான முறையில் வரைஞ்சிருக்கிறார். ஈஸ்வரன் பிரிண்டிங்ஸ் என்று சொல்லி ஒரு ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி மாணவன், ஜப்னா யூனிவர்சிட்டி, அவர் நிறையவே இங்க அவர கையால வரையப்பட்ட படங்களை இங்க பார்வைக்கு விட்டிருக்கிறார். அவரை பற்றி அது சம்பந்தமாக நாங்க தெரிந்து கொள்வோம். இப்படியான ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்ய வேணும் என்று எப்படி ஆர்வம் வந்தது?
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் கேதீஸ்வரன். ஆஹ் என் சொந்த இடம் கோமாரி. நான் படித்தது ஜப்னா யூனிவர்சிட்டி பிராமணர் அகாடமி. ஆஹ் எனக்கு இந்த பிப்ரவரியா நான் பாஸ் அவுட் ஆகினேன். அப்போ எனக்கு ஒரு திறமையை வழிகாட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை இவ்வளவு நாளும். அப்போ இது எனக்கு ஒரு டீச்சர் மூலமாக எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. பெரிய ஸ்கூல் சார்பாக மிக்க நன்றி தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் நிறைய மிஸ் பண்ணுறாங்க எனக்கு. அப்படி இப்படியான ஒரு ஆள் எனக்கு இல்லைன்ட்டு நிறைய பேர் மிஸ் பண்ணி நம்பர்லாம் பண்ணி அப்படி.
இப்ப இதுல இவ்வளவு நிறைய நிறையவே நூற்றுக்கணக்கான படங்களை வரைஞ்சிருக்கீங்க. இதுல உங்களுக்கு மிக பிடித்தமான உங்களோட நெஞ்ச விட்டு அகலாத படம் என்று சொல்லக்கூடிய என்ன படம் இருக்கும் இதுல?
அந்த சாமி படம் தானே மெயினாக.
ஆ
அதுவும் அந்த அபரிஜினல் ஆர்ட் நோட் ஒர்க்ஸ்
ஆ ரைட் ரைட் ஓகே.
அதான் நல்லா மெனக்கெட்டு செய்த படங்கள்.
உங்களோட திறமை நாங்கள் போற்றுறோம். உங்களோட திறமை இன்னும் வளர வாழ்த்துறோம்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேத்ஸ் யூனிட்டுக்குள்ள நாங்கள் இப்போ நுழையிறோம். மேத்ஸ் மிக முக்கியமான ஒரு சாமான் தான். அந்த வகையில இதுக்கு பொறுப்பான மாணவர்கள் இருவர் நிற்கிறாங்க. இதை பற்றி கருத்துக்களை சொல்லுங்க.
ஓகே சார், இது வந்து நோ இது வந்து சார், இது வந்து பைசிக்கிள் இல்லை, இது வந்து பைசைக்கிள். யூஸ்வலா வந்து இப்போ என்னன்னு சொன்னா பைசிக்கிள் என்ற ஒரு கன்செப்ட் எடுத்தோம்னு சொன்னா அதுக்கு ரெண்டு வீல்ஸ் இருக்கும். அந்த வீல்ஸ் வந்து சர்க்குலர் ஷேப் ஆப்ஜெக்ட்ஸாக தான் இருக்கும். இப்போ அது சர்க்குலர் ஷேப் ஆப்ஜெக்ட்ஸ்ன்றதுனால நம்ம ஒரு இது ஒன்று எடுப்போம். இப்போ சர்க்கிள்னு சொன்னா அதுக்குன்ற சர்க்கம்ஃபரன்ஸ் பார்க்கறதுக்கும் ஏரியா பார்க்கறதுக்கும் வந்து நம்ம பையை வச்சு தான் ஈக்குவேஷன் எடுப்போம். இப்போ சர்க்கம்ஃபரன்ஸ் சொன்னால் theta over three sixty into two pi r என்று சொல்லி ஈக்குவேஷன் எடுப்போம். அதுவே ஏரியான்னு சொன்னா theta over three sixty into pi r ஸ்கொயர்டுன்னு சொல்லி ஒரு ஈக்குவேஷன் எடுப்போம். இது ரெண்டுக்குமே வந்து பேஸா வந்து நம்ம பை யூஸ் பண்றதுனால, பை என்ற ஒரு வேல்யூ யூஸ் பண்றதுனால அதை வந்து நாங்க இந்த டாப் பொசிஷன்ல வந்து வச்சிருக்கோம். அண்ட் then வந்து இதுல வந்து பைதகரஸ் முக்கோணி, அந்த பைதகரஸ் இந்த பைதகரஸ் என்ற மெத்தமெட்டிஷியன் உருவாக்கின தியரம் மூலமாகத்தான் இந்த இது வந்து இருக்கு. ஆக்சுவலா இது வந்து ஒரு ரைட் ஆங்கிள். இது வந்து ரைட் ஆங்கிளாக இருந்தால் இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா இருக்கிற இந்த சைடு வந்து ஹைப்போதனஸ் சைடாக இருக்கும், அதாவது செம்பக்கமாக இருக்கும். இது வந்து அட்ஜசன்ட் சைட், அதாவது அயற்பக்கமாக இருக்கும். இது வந்து ஆப்போசிட் சைட், எதிர்பக்கமாக இருக்கும். இதுவளவு தான் ஏஎல் தியரி. மிச்சம் ஓஎல் சாரி இது அவ்வளவு தான் ஓஎல் தியரி. மிச்சம் ஏஎல் தியரி வந்து அண்ணா விளங்கப்படுத்துறார்.
இப்போ வந்து இந்த சைக்கிளை பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து நாங்க இங்க ஒரு நீல கலர்ல ஒரு மார்க் கொண்டு வச்சிருக்கோம். இது சும்மா வைக்கல. இது வந்து என்ன நடக்கும்டா, கிடைமட்டத்திலிருந்து இந்த மார்க் வரையிலான ஒரு தூரம் ஒன்று இருக்கும். அந்த தூரம் வந்து இந்த சைக்கிள் வந்து இயங்கக்குள்ள வந்து அதே அளவுல நாம் அந்த தூரத்தை கால்குலேட் பண்ணி கொண்டு போனோம்னு சொன்னால் அது வந்து ஒரு நேர்கோடாக அமைய போகுது. அப்ப நேர்கோடுன்றது ஒரு ஒழுக்கு, நேர்கோடுன்ற அசைகின்ற ஒரு புள்ளியில ஒழுக்கு தான் வந்து நேர்கோடு. அதே நேரத்துல வந்து இதுல ஒரு ஆள் இருந்து இந்த சைக்கிளை இயக்கக்குள்ள அவர கால் வந்து ரொட்டேட் ஆக போகுது. அது வந்து முன்னூத்தி அறுபது பாகையில வந்து ரொட்டேட் ஆகும். அப்படி முன்னூத்தி அறுபது பாகையில ரொட்டேட் ஆகுற நேரத்துல அது வந்து வட்ட ஒழுக்காகவும் இருக்க போகுது. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த சைக்கிளை வந்து நாங்க டிசைன் பண்ணக்குள்ள இதுல வந்து ரெண்டு கயிறு கட்டியிருக்கோம். இதுல ஒரு கயிறை வந்து ஏன் தொய் தொஞ்ச மாதிரி கட்டியிருக்கோம்னு சொன்னா இதுல வந்து இழுவை என்ற ஒன்று இல்லைன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த கயிறை வந்து தொச்சி வச்சிருக்கோம். காரணம் வந்து ஒரு கயிற்றுல தான் இந்த சைக்கிள் வந்து நிக்குது. அப்ப இவ்வளவு பாரமான ஒரு சைக்கிள் வந்து ஒரு சின்ன ஒரு கயிற்றுல வந்து நிக்குதுன்னு சொன்னா அதுக்காக நாங்க பயன்படுத்தின சிஸ்டம் என்னன்னா, ஒரு பொருள் வந்து ஓய்வுல இருக்கணும் என்று சொன்னால் அங்க காணப்படுகின்ற விளையுள் விசை வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். அதே நேரத்துல எந்த ஒரு புள்ளி பற்றி திருப்பமா எடுத்தாலும் சரி, இந்த புள்ளியா இருக்கலாம் இங்க இருக்கலாம், எந்த ஒரு புள்ளி பற்றி திருப்பம் எடுத்தாலும் சரி அது வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். அப்படி திருப்பம் இருந்துக்குதுன்னா அந்த சைக்கிள் வந்து திரும்ப பார்க்கும். அதை இல்லாம ஆக்குறதுக்கு வந்து இந்த ஒரே ஒரு கயிற்றுல வந்து நாங்க இழுவையை கொடுத்து சமநிலைப்படுத்துறோம். அப்ப இந்த கயிறு வந்து இதோட தொடல. அதே நேரத்துல இங்கிருந்து பார்த்தால் இங்கிருந்து பார்த்தால் இங்கிருந்து ஒரு விசை ஒன்று செவன் மருதாக்கம் ஒன்று தாக்கும். அதே நேரத்துல அங்கிருந்து ஒரு செவன் மருதாக்கம் தாக்கும். இது உறைவானதாக இருந்திருந்தால் அங்கங்க உடைஞ்சிருக்கு. அப்ப இது வந்து உராய்வானதா இருக்கிறதால உராய்வு விசையும் இங்க இருக்கும். அதை வந்து இந்த கயிறு மட்டும் சமநிலைப்படுத்தி நிக்குது. அது வந்து எங்கட மேக்ஸ் தியரமா இருக்கு. அதாவது கயிறுல பிரித்த ஊரால இது வந்து சமநிலைப்படுத்தப்படுது. அதே நேரத்துல திருப்பவும் இல்லை. அடுத்து வந்து இந்த சைக்கிள் வந்து இயங்கக்குள்ள ஒரு ஆறுமுடுகள்ல இயங்கும்னு சொன்னா எஃப் சமன் எம்ஏ என்ற நியூட்டன் விதியையும், அதே நேரத்துல இது வந்து ஒரு வேகத்துல இயங்கும்னு சொன்னால் இந்த தொடலி வேகம், அதாவது இந்த சைக்கிள்ல டயர் வந்து வட்டமா இருக்கிறதால தொடலி வேகம், அதே நேரத்துல கோண வேகம் என்பனவும் இந்த சைக்கிள்ல காணப்படும். அப்ப இவ்வளவு தியரியை வந்து நாங்க இந்த ஒரு சைக்கிளுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். அளவு தான் இதுல. தேங்க்ஸா.
ஓகே, நன்றி. ஆஹ் நல்ல ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. படிக்கிறேன்னா உண்மையிலே கல்முனை காமேல் பட்டிமா கல்லூரியெல்லாம் படிக்கணும். இங்கே தான் நிறைய மூளை சாலிகளை வெளியேற்றின ஆஹ் வெளியேற்றி கொண்டிருக்கின்ற ஒரு கல்லூரியாக இருந்து கொண்டிருக்கு. நல்ல ஒழுக்கமும் பண்பாடும் நிறைந்த மாணவர்கள் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறது ஆஹ் மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தருது. சந்தோஷம்.